நீதிநாயகம் சந்துரு தலைமையிலான குழுவின் பரிந்துரைகளை நடைமுறைப்படுத்திட தமிழ்நாடு அரசு முன்வர வேண்டும் என்று விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் Thirumavalavan வேண்டுகோள் விடுத்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், நீதிநாயகம் சந்துரு அவர்களின் தலைமையிலான குழு தமிழ்நாடு அரசுக்கு அளித்துள்ள பரிந்துரைகள் சமூக பொறுப்புணர்வுடன் டேக். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், நீதிநாயகம் சந்துரு அவர்களின் தலைமையிலான குழு தமிழ்நாடு அரசுக்கு அளித்துள்ள பரிந்துரைகள் சமூக பொறுப்புணர்வுடன், தொலைநோக்கு பார்வையுடன், உயரிய நோக்கத்தின் அடிப்படையில் அமைந்துள்ளதாக தெரிவித்துள்ளார். சாதி அடிப்படையில் மாணவ சமூகம் சீரழிந்து விடாமல் பாதுகாக்கப்பட வேண்டும் என்கிற நல்லெண்ணத்தோடு பரிந்துரைகளை வழங்கியுள்ள நீதிநாயகம் சந்துரு அவர்களுக்கு எமது பாராட்டுக்கள் என்றும், தமிழ்நாடு அரசு அப்பரிந்துரைகளை நடைமுறைப்படுத்திட முன்வர வேண்டும் என்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் Thirumavalavan கேட்டுக் கொண்டுள்ளார்.